Hi viewers, cloud news Tamil top சேனலில் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பது நான் சதீஷ். இன்றைக்கி வந்து நம்ம எபிசோடில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது சுத்த பூசை முறை அப்படின்னு சொல்லக்கூடிய விபூதி பிடிக்க, காற்று சோங்குகளுக்கு மந்திரிக்க, அதே போல் வந்து பிசாசு ஓட்ட, சக்கரம் போட, தோஷங்களுக்கு தண்ணீர் ஓதிடவும், அதே போல் குளிச்சங்கள் கட்டிடவும் இந்த மந்திரம், அதாவது சுப்பிரமணியர் கவசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூல மந்திரத்தை நம்ம ஓதி தான் இந்த குளிச்சங்கள் கட்டுறதுக்கும் தண்ணீர் ஓதி கொடுக்கறதுக்கும் எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்துவோம். ஸோ இந்த மந்திரங்கள் எல்லாம் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். இதை வந்து நம்ம குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நம்ம ஓதி அந்த மந்திரத்தங்களை நம்ம குரு ஏற்றி செபித்து அதை வந்து நம்ம சித்தி செய்து வைத்து கொண்டேமே ஆனால் இந்த விஷயங்கள் அனைத்துமே நமக்கு சித்தியாகும், பலிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன மந்திரங்கள் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இந்த மாந்திரிகர்கள் வந்து சொல்லும்போது வெளியே வந்து அந்த மந்திர உச்சரணைகள் நமக்கு கேட்காது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் கேட்காமையே போகும்போது இது அடுத்தடுத்து வந்து யாருமே தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு வந்து அந்த மந்திரங்கள் அழிந்து போய் விடுகிறது. ஸோ அதனாலே நான் இந்த விஷயத்தை தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த மந்திரம் என்ன, மூல மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்கிறேன். இது வந்து ஒரு முருகப்பெருமானை நம்ம வந்து வழிபட்டு செய்யக்கூடிய மந்திரமாக தான் இருக்குது. இது உண்மையை தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் வந்து இது இருக்கிறனால நான் சொல்கிறேன். இந்த விஷயம் நீங்களும் வந்து சித்தி செய்து வைத்துக்கொண்டு உங்களுக்கு அல்லது உங்கள் குழந்தைகளுக்கு வந்து தோஷங்கள் அண்டிருச்சு அப்படின்னா அதை வந்து நிவர்த்தி செய்வதற்காக இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணி நீங்கள் உடல் நலத்தை நல்ல ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள இது வந்து ஏதுவாக. வாங்க அந்த மூல மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சுப்பிரமணியர் கவசம் மூல மந்திரம். ஓம் ஐயுங்கிளியும் சவ்வும் சரவணபவ சுயநொளிபவ திரிடரபவ திகழொளிபவ பரிபுரபவ பவனொளிபவ அரிதிருமுருகா. ஓம் குரு குரு பருமரு ஓம் குமரரர அணகலம். உரு 1200 சபிக்க இந்த மூலமந்திரமானது சித்தியாகும். மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சக்கரத்தை வரைந்து பூஜையில் வைத்து குளிச்சம் கட்டினால் இந்த மூலமந்திரமானது சித்தியாகி தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். இப்போ அந்த மூல மந்திரத்தையும் அந்த அதற்கான சக்கரத்தையும் பார்த்துருப்பீங்க. இதே போல் இன்னும் ஏராளமான மந்திரங்களும் சக்கரங்களும் வந்து அடுத்தடுத்த எபிசோடில் அடுத்தடுத்த மந்திரங்களுடன் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதே போல் நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயத்துங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.